Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய இந்த மாலைய பட்ச காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் இந்த தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணணும், அந்த நாட்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நீங்க தெரிஞ்சுப்பீங்க. முதல்ல இது எஸ்பெஷலி உங்களுடைய சகோதரர்களோ இல்லை உங்களுடைய நண்பர்களோ இல்லை உங்களுடைய உறவினர்களோ யாராவது அப்ராட்ல இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு முக்கியமா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஏன் அப்படின்றது உங்களுக்கு போக போக புரியும். பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அந்த தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். கண்டிப்பாக இந்த தர்ப்பணம் பண்ணலங்க, இப்போ எங்க அப்பா இல்லை, எங்களுடைய பெரியப்பா இல்லை, நாங்க வந்து தர்ப்பணம் பண்றது இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்க எடுத்து பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம் பின்தொடர்றத நம்ம கண்ணால பார்ப்போம். அவங்களுக்கே தெரியாது இது வந்து அந்த தர்ப்பணம் இல்லைங்க, இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாலும், அவர் மூட நம்பிக்கை அப்படின்னு அவங்க சொன்னாலும் கண்டிப்பாக அது மூட நம்பிக்கைன்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பண்ணணும். இது முதல் விஷயம். இப்போ இந்த மாலையபட்ச காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த டைம், இந்த பீரியட் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மகாலயபட்ச காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நம்ம முன்னோர்களுடைய திதி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா இதுல ஒரு ஒரு திதி இருக்குல்ல, இந்த ஒரு ஒரு திதியில நம்ம வந்து தர்ப்பணம் பண்ணலாம். ஆனா நாங்க அப்ராட்ல இருக்கோங்க, இல்ல நாங்க இந்தியாக்குள்ளேயே இருக்கோம், ஆனா எங்கனால ஒழுங்கா போய் பண்ண முடியல, காசியில போய் பண்ணணும்னு ஆசை, இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலத்துல போய் பண்ணணும்னு ஆசை, ஆனா எங்கனால முடியல. We are living in abroad, நாங்க அப்ராட்ல இருக்கோம், நாங்க யூஎஸ்ல இருக்கோம், கனடால இருக்கோம், சுவிட்சர்லாண்ட்ல இருக்கோம், ஜெர்மனில இருக்கோம், இந்த மாதிரி எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் you live in some other country, நீங்க வேற ஒரு கண்ட்ரியில வாழறீங்க அப்படின்னா உங்களால இந்த அமாவாசை இந்த தர்ப்பணம் பண்ண முடியல, இந்த முன்னோர்களுக்கு இந்த திதி கொடுக்க முடியல அப்படின்னா உங்களுக்காகவே நம்மளுடைய சாய் மகிமா அன்னசேவா ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க. என்ன இந்த மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது என்னன்னா, பித்ருக்கள் பித்ருலோகத்திலேருந்து இந்த பூமிக்கு வர காலம் தான் இந்த மகாலயபட்ச காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப என்ன பண்ணணும், அப்ராட்ல இருக்கிறவங்க உங்களுடைய முன்னோர்கள், உங்க அப்பாவோ இல்ல உங்க பெரியப்பா யாராவதுக்கு நீங்க வந்து தர்ப்பணம் கொடுக்கணும், ஆனா கொடுக்க முடியல அப்படின்னா அவங்களுடைய திதி உங்களுக்கு தெரியும்னா கீழே இருக்கு இல்லையா நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா, அவங்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்தவங்க இப்ப என்கிட்ட முந்தா நேத்திக்கு பேசும்பொழுது சொன்னாங்க, நான் வந்து வெளிநாட்டுல இருக்கேன், ஆனா என்னுடைய அப்பாக்கு என்னால தர்ப்பணம் பண்ண முடியாது. அதாவது என்னுடைய கணவருடைய நண்பர், அவரை கூப்பிட்டு பேசும்பொழுது சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டபோது நம்ம ரொம்ப அழகா கைட் பண்ணோம். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாய் மஹிமா அன்ன சேவாக்கு கால் பண்ணி, இப்போ ஒருத்தவங்களோட அப்பா அப்படின்னா அவங்களுடைய போட்டோ அனுப்பி அந்த திதி என்னவோ அந்த நாளன்னைக்கு நீங்க வந்து சாய் மஹிமா அன்ன சேவா கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நம்மளோட சாய் மஹிமா அன்ன சேவா என்ன பண்றாங்க, பித்ரு பூஜைய ஒரு புண்ணிய இடத்தில் பண்றாங்க. எந்த இடம்னா காசி. காசியில போட்டோவை வச்சு பித்ரு பூஜை பண்ணி நீங்க சொல்ற திதியில அவங்க பித்ரு பூஜை பண்ணி அதே சமயத்துல ஷிரடியில அன்னதானம் பண்றாங்க. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாலையபட்ச காலத்தில் முக்கியமான ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒண்ணு தர்ப்பணம், இன்னொன்னு அன்னதானம். ஏன்னா பித்ருலோகத்திலேந்து பூலோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து நம்ம என்ன எவ்வளவு அழகா தர்ப்பணம் பண்ணியிருக்கோம், என்ன அழகா அவங்களுக்கு படையல் கொடுத்துருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து, மித்தவங்களை எப்படி சக மனிதர்களை எப்படி சந்தோஷப்படுத்துறோன்றதெல்லாம் பார்த்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை பொழியக்கூடிய காலம் இந்த மகாலயபட்சம். அப்போ நீங்க அப்ராட்ல இருக்கீங்கன்னா இவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு எந்த திதின்னு தெரிஞ்சா அந்த திதியில கொடுத்து அவங்க பித்ரு பூஜை அன்னதானம் எல்லாம் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு திதியே தெரியாதுங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயங்க, உங்களுக்கு ஸ்க்ரீன்லயும் சரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் சரி ரொம்ப தெளிவா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்தெந்த நாள் பித்ரு பூஜை பண்ணினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா கொடுக்குறேன். இந்த பித்ரு பூஜை பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஏதோ ஒரு விதத்துல விபத்துக்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட் எப்படின்னே தெரியாது, அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்கும். கீழே விழறதும் ஒரு ஆக்சிடென்ட் தான், ரோட்ல ஸ்லிப்பாகி விழறது ஒரு ஆக்சிடென்ட் தான். இந்த மாதிரி விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்க வீட்டுல பணம் கண்டிப்பாக தங்காது. மூன்றாவது விஷயம், எவ்வளவோ ஜாதக ரீதியாக பார்த்திருப்போம், ஆனா ஏகப்பட்ட வருடங்கள்ங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷம் நாங்களும் திருமணத்துக்கு பார்க்கிறோம், ஆனா ஒரு நல்ல வரன் அமையல, ஏன்னு காரணம் தெரியல அப்படின்னா அதற்கு பித்ரு சாபம் மட்டுமே காரணம். அடுத்தது ஒரு விஷயம், திருமணம் ஆயாச்சு, ஆனா குழந்தை பாக்கியம் ஏனே தெரியலங்க, மெடிக்கலி எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்றாங்க, என்ன ஏன் அப்போ எங்களுக்கு கஷ்டம்னு எங்களுக்கு புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு பித்ரு சாபமே ஒரு காரணமாக இருக்கும். நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கீங்க, கல்யாணமாகி பதினஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம். ஏன்? அந்த பதினைந்து வருடங்களை பித்ருக்களை சந்தோஷப்படுத்தி இருப்பாங்க, அப்புறம்தான் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி வீட்டுல என்னதான் நீங்க சம்பாதிச்சாலும் மன நிம்மதி இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு ஏனே புரியல அப்படின்னா இதற்கு ஒரே காரணம் பித்ரு கடன்.
அந்த கடனை தீர்த்தால் மட்டுமே இந்த பூலோகத்தில் நம்ம நிம்மதியாக வாழ முடியும். இதை தெளிவாக நீங்க உங்க மனசுல எடுத்துக்கோங்க. அப்போ இந்த காரணம் எல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இப்ப திதி தெரியாதவங்களுக்கு இந்த காரணத்துல under which category you fall, உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ, எந்த தேதியில அது வருதோ பார்த்து அந்த தேதி அன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்கள் பேரோ இல்லை உங்களுடைய உறவினர்கள் பேரோ அவங்க பேரை கொடுத்து பித்ரு பூஜை காசியில பண்ண சொல்லுங்க. நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன்னு நினைக்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு இப்போ செல்வம் சேரல, காசுக்கு கஷ்டம் இருக்கு, ஏகப்பட்ட கடன் பிரச்சனை அப்படின்னா அது எந்த டேட்ல வருதோ, உங்க பெற்றோர்களோட திதி தெரியல, இல்ல உங்க பெரியப்பாவோட திதி தெரியல, அந்த மாதிரி இருந்தா அப்போ அந்த டேட்ல உங்களுக்கு எந்த கஷ்டம் இருக்கோ அதற்கேத்த மாதிரி அந்த டேட்ல உங்களுடைய முன்னோர்கள் பேரு சொல்லி அந்த பித்ரு பூஜை பண்ணி அன்னதானம் பண்ண சொல்லுங்க. இந்த மாலையபட்ச காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு இதெல்லாம் முடியலைங்க, எங்களோட எல்லா பித்ருக்களுக்கும் யார் மூலமாக சாபம் வந்திருக்குன்னு தெரியல அப்படின்னா இது வந்து பெற்றோர்கள் மூலமாக தான் பித்ரு சாபம் வரணும்ன்றது கிடையவே கிடையாது. நம்மளுடைய ஆன்செஸ்டர்ஸ், நம்மளுடைய மொத்த பித்ருக்கள் யாரு வேணாலும் அந்த சாபத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கலாம். அதனால மொத்தமா நம்மளோட எல்லா பித்ருக்களுக்கும் நம்ம பித்ரு பூஜை பண்றது அப்படிங்கிறது இந்த மகாலயபட்ச காலத்துல ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க எந்த அமாவாசை அன்னைக்கு நீங்க பித்ரு பூஜை பண்றீங்களோ இல்லையோ, இந்த மாளைய அமாவாசை, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி மாளைய அமாவாசை, அந்த நாள் அன்னைக்கு பித்ரு பூஜை பண்ணினால் வருஷம் முழுக்க பித்ரு பூஜை பண்ணதுக்கா சமம். அப்போ கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மொத்த பித்ருக்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற விதத்தில் சாய் மகிமா அன்ன சேவாக்கு கால் பண்ணி உங்க மொத்த பித்ருக்களுடைய பேர் எல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. போட்டோஸ் இருக்கா அனுப்புங்க. அந்த பித்ருக்களுக்கு எல்லாருக்கும் அந்த மாலை அமாவாசை அன்னைக்கு காசியில பித்ரு பூஜை பண்ணி ஷிரடியில அன்னதானம் பண்றாங்க. ஏன்னா எல்லா குருமார்களும் சொன்ன ஒரு விஷயம், தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாருமே பித்ருக்கள் எல்லாம் சொன்னது வயிறு வாய் வாழ்த்தாட்டியும் வயிறு வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தானம் கண்டிப்பாக பண்ணணும். எல்லா பெண்மணிகளுக்கும் ஆண்களுக்கும் இந்த வேஷ்டி சட்டை எல்லாம் கொடுத்து பெரிய லெவல்ல அவங்க பண்ண போறாங்க. அதனால இந்த தர்ப்பணம் அப்படிங்கறத, இந்த பித்ரு காரியம்ன்றத தயவு செஞ்சு இந்த பெரும் பாக்கியத்தை தவற விடவே கூடாது. எஸ்பெஷலி நம்மளோட அப்ராட் வியூவர்ஸ் இந்த அற்புதமான பாக்கியத்தை பயன்படுத்தி பித்ரு சாபத்திலிருந்து வெளியில வந்து நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியாக அமைய வேண்டும் என்று பகவானை பிரார்த்திப்போம். இவங்களுக்கு கால் பண்ணி இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற இந்த நம்பர் நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா அவங்களுக்கு கால் பண்ணி இந்த பூஜையோட மித்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பா கேட்டு இதுல கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.